நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கனரா வங்கியினுடைய வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது கனரா வங்கியினுடைய ஏதாவது ஒரு கிளையில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா, வங்கி தரப்புலேருந்து உங்களுக்கு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளும் இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை வங்கிகளும் இயங்கிட்டு வருது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னதான் பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகள் இருந்தாலும் கூட மக்களுடைய அபிமானம் பெற்று பெறக்கூடிய வங்கிகளாக இருக்கிறதுனால ஒரு சில வங்கிகள் மட்டும் தான் சொல்ல முடியும். அதில் குறிப்பிடத்தக்க வங்கியாக கனரா வங்கியானது திகழ்ந்து வருது. ஏன்னா கனரா வங்கியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் மட்டும் இல்லாமல் செமி அர்பன் சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் நிலை நகரங்களையும் சரி, அதே போல் கிராமப்புறங்களையும் தங்களுடைய கிளைகளை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பொதுமக்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வழங்கக்கூடிய சேவைகளும் வந்துட்டு பொதுமக்களுக்கு பிடித்தமாக இருக்கிறதுனால பெரும்பாலான மக்கள் இந்த கனரா வங்கியில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதுல ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாடிக்கையாளர் நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா கனரா வங்கியானது தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு. அது இன்னும் சொல்லப்போனால் மற்ற வங்கிகள் செய்ய செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவங்க வந்துட்டு தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரும்பாலும் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய சிக்கல் தலைவலின்னு கேட்டிங்கன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான். ஏன்னா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது ஒவ்வொரு வங்கிக்கும் நகர்ப்புறத்துக்கு ஒரு மாதிரியும் கிராமப்புறத்துக்கு ஒரு மாதிரியும் வந்து வேறுபடுது. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அபராதமானது மாதந்தோறும் விதிக்கப்படுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் கனரா பேங்க்லையும் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ந நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய கிளைகளை மினிமமாக இரண்டாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் சிறு நகரங்களில் ஆயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கிளைகளை ஐநூறு ரூபாய் குறைந்தபட்சமாக அந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படி இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணலன்னா இருபத்தைந்து ரூபாய் தொடங்கி நாற்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் அபராதம் மாதந்தோறும் விதிக்கப்படக்கூடிய சூழல் நம்ம பார்த்திருந்தோம். ஆனால் தற்பொழுது இதற்கு தான் ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கனரா வங்கியானது இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல், அதாவது இப்போ இந்த ஜூன் மாதம் தொடக்கத்திலிருந்தே வந்துட்டு மினிமம் பேலன்ஸ், அது நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, கிராமப்புறம் இருந்தாலும் சரி, செமி அர்பனாக இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸுமே வந்து நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுற அவசியம் இல்லை. அதற்கு எந்த விதமான கட்டணங்களும் நாங்கள் சார்ஜ் பண்ண போகிறதில்ல அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறி அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த புதிய மாற்றமானது உண்மையிலேயே பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாற்றம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதையே பின்பற்றி பிற வங்கிகளும் இதை வந்துட்டு கண்டிப்பாக அறிவிக்கணும். ஏன்னா சாமானிய மக்களை சாமானிய மக்களால் வந்துட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட்லாம் மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம் தான். இந்த விஷயத்தை எல்லா வங்கிகளும் வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் வங்கியே இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற விஷயத்துலேருந்து அனைத்து மக்களுக்குமே விலக்களிக்கணும் அப்படின்னா அனைவருடைய கோரிக்கையாக இருக்குது. ரிசர்வ் வங்கி இது தொடர்பாக பரிசீலனை செய்வாங்களா அப்படின்னு பார்ப்போம். தற்போதைக்கு கனரா வங்கி வடித்து வைத்திருக்கக்கூடிய வாடிக்கை கனரா வங்கியில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளருக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். பிற வங்கிகள் சார்ந்த அறிவிப்பு ஏதாவது வந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.